அன்புடையீர் வணக்கம். கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் மாவட்டம் சாம்ராஜ் நகர் தாலுகா Honganoor கிராமத்தில் எழுந்தருளி உங்கனூர் குல மக்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் நம் குல தெய்வம் அருள்மிகு தும்பகாளீஸ்வர சுவாமி, அருள்மிகு வீரமாஸ்தி கெம்பம்மா தாயார் திருக்கோவில் திருப்பணிகள் தமிழ்நாடு மற்றும் கர்நாடக வாழ் உங்கனூர் குல மக்களால் சிறப்பாக திருக்கோவில் திருப்பணி வேலைகள் நிறைவு பெற்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நிகழும் மங்களகரமான விசுவாச வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள் ஜூன் 6 2025 வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியும் அஸ்தம் நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 10 மணிக்கு மேல் 10 முதல் 30 வரை மணிக்குள் மிதுன லக்கினத்தில் ஸ்ரீ ஸ்ரீ நிர்மலானந்தா சுவாமிகள் ஆதிசுஞ்சனகிரி அவர்கள் தலைமையில் ஸ்ரீ ஸ்ரீ ஜெகத்குரு சிவராத்திரீஸ்வரா சுவாமிகள் சுத்தூர் மடம் நஞ்சன்கூடு, ஸ்ரீ ஸ்ரீ சுரேந்திர ஹெக்டே சுவாமிகள் தர்மஸ்தலம், மைசூர் மகாராஜா யதுவீர் ராஜா உடையார் MP Mysore, Selvapillai Iyengar MA Mysore, கல்வித்தந்தை உயர்திரு OR Mugasamy ஐயா கோவை தமிழ்நாடு ஆகியோர் முன்னிலையில் நடைபெற உள்ளது. அது சமயம் பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு இவ்வினிய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை கண்ணினால் கண்டு இம்மண்ணில் பிறந்த பெரும் பயனை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுகின்றோம். இப்படிக்கு உங்கனூர் குலமக்கள் அறக்கட்டளை மற்றும் நிர்வாகம், தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா.